மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
காங்கிரஸ் கவுன்சிலர் தல்லாகுளம் முருகன் தலைமையில் மாநகராட்சியை கண்டித்து பெண்கள் சாலை மறியல். மதுரை மாநகராட்சி கரும்பாலை பகுதியில் மேலத்தெரு, நடுத்தெரு, எஸ்.எம். நகர், பள்ளிவாசல் தெரு, கிழக்கு தெரு போன்ற தெருக்களில் குடிநீர் பற்றாக்குறை, மோசமான சாலை வசதி போன்ற பிரச்சனைகளுக்காக மாநகராட்சியை கண்டித்து அப்பகுதியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட பெண்கள் மாவட்ட நீதிமன்றம் முன்பாக 31வது வார்டு காங்கிரஸ் கவுன்சிலர் தல்லாகுளம் முருகன் தலைமையில் பெண்கள் சாலை மறியல் செய்தனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. உடனே தகவல் அறிந்த போக்குவரத்து காவல்துறையினர் மற்றும் மாநகராட்சி உதவி பொறியாளர் காமராஜ் உள்ளிட்ட அதிகாரிகள் சாலை மறியல் செய்தவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதாக கூறினர். பின்பு சாலை மறியலை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். இது பற்றி கூறிய கவுன்சிலர் தல்லாகுளம் முருகன்.
கடந்த 31வது வார்டு மாமன்ற உறுப்பினராகி எல்லா விதத்துக்கும் மந்திரியிலிருந்து எம்எல்ஏலேருந்து ஆணையாளர்லேருந்து எல்லாத்துக்குமே நான் குறைகளை, மக்கள் குறைகளை பூரா தான் சொல்லிட்டேன். இது வரைக்கும் சரியான ரோடு கான்ட்ராக்ட் விட்டா நான் 3 வருஷமா ட்ரை பண்ணி ரோடு கான்ட்ராக்ட் விட்டுருக்காங்க. அந்த ரோடு போட்டாலும் குண்டு குழியுமா போட்டிருக்காங்க. அவன் டெய்லி என்ன தெருவுக்குள்ள என்னால் நுழைய முடியல. வாக்களித்த மக்களுக்கு என்னால் எந்த நன்மையும் செய்ய முடியல. அப்ப இந்த மாமன்ற உறுப்பினரை வச்சுட்டு நான் என்ன செய்ய? மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு முக்கியத்துவமே கிடைக்கல. அதனால வந்து இந்த மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கிற வரைக்கும் நான் வந்து இதை அடிக்கடி வந்து செய்ய முடியாது. எப்பயாவது மக்களை கூப்பிட்டு அவங்களுடைய குறைகளை போக்குற வரைக்கும் நான் இந்த விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் எத்தனை பேர்த்துக்கு எழுதணுமோ அத்தனை பேர்த்துக்கு மாமன்ற உறுப்பினராக இருந்து என்னுடைய கடமையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இது வரைக்கும் எந்த பலனும் இல்லை. என் வீட்டுக்கு முன்னாடியே ஒரு சாக்கடை எடுக்க முடியல. என் வீட்டுக்கு முன்னாலே ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன செய்யறது? மேல தெருவில் அந்த குடிக்க தண்ணி கொடுக்க மாட்டாங்க, பாதாள சாக்கடை எடுக்க மாட்டாங்க, லைட்டு வசதி கொடுக்க மாட்டாங்க. ரோடு 3 வருஷமா ட்ரை பண்ணி அந்த ரோடை போட சொன்னா மாணிக்கம் சொல்ற கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்து அந்த பள்ள மேடுகளாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் சொல்றதையும் கேட்கறது இல்லை, தானா பேசுறது இல்லை. உனக்கு நல்ல ரோடு தான் போட்டிருக்கேன்றாங்க. இப்படி திமிரா பேசுற ஆளுகளுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா இதனால மக்கள் பெரும் பாதிப்பு. கரும்பாலையில நீங்க வாங்க, ஒரு வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க. கிழக்கு தெருவை பாருங்க, SM நகர். இன்னைக்கு வந்து தண்ணி வேணும்ன்றதுக்காக தான் அந்த மறியல் பண்ணியிருக்கோம். சாக்கடை எடுக்கணும், ரோடு சரியில்லை.
எந்த பகுதியில்?
கரும்பாலை மேல தெருவு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.